ஜனவரி மாதம் 8ஆம் தேதி 2024 திங்கள்கிழமை மறையுறை சிந்தனை. மொத்த பூமியிலும் ஒலிக்கின்ற கடவுளின் ஒரே குரல் உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு என்பதுதான். ஆனால் உலகம் முழுவதும் நமக்கு அறிவின் பேரெரிச்சலே கேட்டுக்கொண்டிருக்கிறது. பசித்தோரை கண்டால் ஆன்மாவின் குரல் பகிர்ந்து கொடு என்கிறது. அறிவு கணக்கு பார்த்து மறுத்து கதறுகிறது. ஆன்மா மன்னிக்க சொல்கிறது. ஆன்மா கசப்புகளை கடந்து போக சொல்கிறது. ஆன்மா அயலானை அன்பு செய்ய நல்லவைகளை பாராட்டி கூறுகிறது. அறிவோ கணக்கு பார்த்து கணக்கு பார்த்து நம்மை முடமாக்குகிறது. இயேசுவுக்கு அந்த ஆன்மாவின் குரல் தெளிவாக கேட்டது. ஆனால் நாமோ அறிவின் சத்தத்திற்கு சந்தடிக்கும் நடுவில் அலைபாய்கிறோம். நீரே என் அன்பார்ந்த பிள்ளை என்பது என்றோ கேட்ட குரல் மட்டுமல்ல, நீங்களும் நானும் நாள்தோறும் கேட்க வேண்டிய குரல்.